ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைப்பூ சின்ன வெங்காயம் இதை வச்சு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. முருங்கைப்பூவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூட்டை போக்கி உடலை வந்து எப்போதுமே குளிர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றதுனால வயிற்றுள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி வயிறை பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிடுங்க. வயிற்றுள்ள அந்த நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றி வயிறை வந்து எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து பேருதவியாக இருக்குது. தாது வளத்தை பெருக்கி நரம்புகளுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி உள் மூலம் வெளி மூலம் அதுக்கெல்லாம் வந்து நல்ல சிறந்த மருந்து அப்படின்னா அந்த சின்ன வெங்காயங்க. அந்த சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா வாயில் வந்து ஸ்மெல் வரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அது வரும் தான், பட் இருந்தாலும் வந்து நிறைய மருத்துவ குணங்களை அள்ளி தரக்கூடியது. நம்மளுக்கு தெரியாமலே நம்ம உடம்புல நிறைய குண நோய்கள் வந்து குணமாகக்கூடிய தன்மை இந்த பச்சை சின்ன வெங்காயத்துக்கு இருக்குதுங்க. அதுவும் நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது ரொம்பவே வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வலி, அரிப்பு, இரத்த கசிவு இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைஞ்சிரும் நீங்கள் இதை வந்து பச்சையாக சாப்பிட்றதுனால. சின்ன வெங்காயம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியதுங்க. அதுவும் பழைய சாதத்தோட இந்த சின்ன வெங்காயத்தை வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. உடம்பு நல்லா வலுப்பெறுங்க. முன்னாடியெல்லாம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. பழைய சாதமும் சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட்ருக்காங்க. அதனால் வந்து உடல் வந்து எப்போதுமே வந்து வலிமையாக சுறுசுறுப்பாக இருந்திருக்காங்க. உடல் வந்து நம்மளை மாதிரி குண்டா அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அவங்க கரெக்டான உடம்புல உடம்பு வந்து நல்லா வ வலுவாக ஸ்ட்ராங்காக அதே மாதிரி வந்து சுறுசுறுப்பாக இருந்திருக்காங்க எப்போதுமே. இந்த பழைய சோறும் சின்ன வெங்காயமும் அடிக்கடி சாப்பிட்டதுனால உடம்புமே வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக இருந்திருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்கள் இந்த பழைய சோறு சின்ன வெங்காயம் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு எப்போதுமே வந்து நன்மை தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது சிறுநீர் சம்மந்தமான எந்த நோயுமே வராதுங்க. முருங்கை அடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கை பூவை எடுத்துக்கலாம். முருங்கை பூவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த முருங்கை பூவை வந்து நெய்யில் வதக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி பாலில் இந்த முருங்கை பூவை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு க ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கை பூவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அந்த பாலையும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பெருகும், விந்தணுக்குடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகும், நல்ல ஒரு விரைப்பு தன்மையை வந்து கொடுக்குங்க. தாம்பத்திய உறவுல நல்லா ஈடுபடுறதுக்கு உடல் பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூவு வேக வச்ச பாலுங்க. ஒரு ஒரு டம்ளர் மூ நல்லா கொதிக்க வச்ச பால், அப்புறம் வந்து இந்த முருங்கைப்பூவையும் போட்டுமே வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். கலந்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்து நீங்கள் இதை குடிச்சிக்கிடலாம். இந்த மாதிரி குடிக்கும்போது நீங்கள் உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான முழு உடல் பலத்தையும் மன தைரியத்தையும் கொண்டு கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூங்க. சின்ன வெங்காயமே அப்படிதான் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு ரொம்பவே வந்து அருமையானது. ஸோ நீங்கள் நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு தேவையானது இந்த முருங்கைப்பூவை வந்து பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்பவே வந்து ஆண்மை சக்தி வந்து பெருகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.